காலபுருஷனுக்கு லாபாதிபதி, காலபுருஷனுக்கு 11ஆம் இடம், காலபுருஷனுக்கு சனி வக்கரத்தில் இருக்கக்கூடிய இடம் சொந்த வீடு. 10 11 அவருடைய வீடு. சம்பாரிச்சா தான் லாபம், லாபம் கொடுத்தா தான் விரயம். 1ஆம் இடம் வலிமையாக இருக்கணும், அதான் செவ்வாய். 2ஆம் இடம் செல்வத்தை சேர்க்கணும், அதான் சுக்கிரன். 3ஆம் இடம் அந்த சேர்க்கிறத பாதுகாக்கணும், தான் வெற்றி. 4ஆம் இடம் எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும், பாசம். 5ஆம் இடம் கொடுத்து உதவி பண்ணணும், எல்லாத்துக்கும் வேலைக்கு போய் சொல்லணும். 6ஆம் இடம் உடம்பை பார்த்துக்கிறணும். 7ஆம் இடம் திருமணத்தை பார்க்கணும், வைபவத்தை பார்க்கணும். 8ஆம் இடம் ஆயிலை பார்க்கணும், போக்குவரத்தை பார்க்கணும், கல்ச்சரை பார்க்கணும், சுற்றுச்சூழலை பார்க்கணும். 9ஆம் இடம் தகப்பனாரை பார்க்கணும், பாக்கியத்தை பார்க்கணும். 9ஆம் இடம். 10ஆம் இடம் தொழிலை பார்க்கணும், கர்மத்தை பார்க்கணும், ப்ரொஃபஷனை பார்க்கணும். 11ஆம் இடம் லாபத்தை பார்க்கணும். 12ஆம் இடம் அந்த லாபத்தை நல்ல வெளில செலவழிக்கணும். போதுமா? எப்படி முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நமக்கு முன்னோர்கள் எப்படி வகுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படிப்பட்ட கும்ப ராசிக்கு உங்க ராசிநாதன் உங்க வீட்டில இருந்து வக்கரம் பெறுகிறார். நாள் ஓடிடுச்சு, நாள் ஓடிடுச்சு. நான் கொஞ்ச நாள் தான் இருக்குது வக்ர நிவர்த்திக்கு. நீ அது அப்புறம் வக்ரத்துக்கு சொல்லணும், அப்புறம் வக்ர நிவர்த்திக்கு வேற சொல்லணும். 2 வக்ர நிவர்த்திக்கு வேற வரணும். அதனால இந்த மாசத்துல ஏழரை சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி. ஜென்மச்சனி முடியக்கூடிய ஸ்டேஜ், ஜென்மச்சனி முடிவுக்கு வந்த நேரம், ஜென்மச்சனி கஷ்டத்தை எல்லாம் கொடுத்து சோதித்து விட்டு முடிக்கக்கூடிய நேரத்தில் இருக்கிறீங்க. கொஞ்சம் திருமணத்தை பாருங்க. கும்பராசி நேயர்களுக்கு நேத்தி கூட வந்தாங்க. கும்பராசி நேயர்கள் இன்னும் மேரேஜ் லேட்டு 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 லேட்டுன்ட்டு வந்தாங்க. நம்ம என்ன சொல்றது, லேட்டுக்கு என்ன பண்ணுறோம்? கும்பராசிக்கு இன்னும் லேட்டு லேட்டுன்னு இருக்காங்க. அப்போ வினை பயன், கர்ம பலன். இந்த கும்பராசிக்காரவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பாங்க, எப்போதுமே எச்சரிக்கையாக தான் இருப்பாங்க. மகரம் மாதிரி தான், தான் உண்டு தான் வேலைன்னு இருப்பாங்க. கொஞ்சம் ஆக்டிவாக, கொஞ்சம் என்ன பண்ணணும், யார் என்ன பண்ணுற, இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா கலசம் இல்லையா, அவங்க சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற உணர்வுலையும் இருப்பாங்க. அவங்க சொல்கிறது தான் கேட்கணும், அந்த உணர்வுலையும் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்களை பாருங்கள்.
அதே நேரத்தில் மைண்டு கன்ஃபியூஸ். கும்பராசிக்காரவங்களுக்கு நிச்சயமாக ஒரு கான்ஸ்டன்ட் மைண்ட் இருக்கிறது கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. எதையாவது செஞ்சுக்கிட்டு இருக்கணும், எதையாவது சொல்லணும், சண்டை போடுறதுக்காவது சொல்லணும், சமாதானத்துக்கு சொல்லணும், ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ உங்கள் திசா பற்றியை பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, கோச்சார பலனை பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். கும்பராசிக்கு திருமணம் யோகம் உண்டு. 7:30 தான் திருமணம் நடக்கும். சனீஸ்வரருடைய அருளால் 7:30 திருமணம் நடக்கும். புதுசாக ஏற்கனவே எதுவும் நீங்கள் ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்க. ஆரம்பித்த தொழிலை கட்டி காக்குறீங்களா? ஆரம்பித்த தொழிலை கட்டி காக்குறீங்களா? இப்போ அதுதான் முக்கியம். அதுவே பாதி பேருக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது, எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்படிப்பட்ட நேரம். ஏன்னா 7:30 மொத சுற்று கஷ்டம், ரெண்டாவது சுற்று கொஞ்சம் எச்சரிக்கை மணி, மூணாவது சுற்று ரொம்ப கவனம், வயசாகுது. அதனால் இரண்டாவது சுற்று திருக்கொள்ளிக்காடு போயிட்டு, திருக்கொள்ளிக்காடு இரண்டாவது சுற்றுக்காரவங்க திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. ரெண்டாவது சுற்றுக்காரவங்க வயசு 40க்கு மேலே இருக்கிறவங்க, 35, 40க்கு 38க்கு மேலே இருக்கிறவங்க, 3 12 36, 30 வயசு வேணாம், 36 கூட சேர்த்துக்கோங்க. 36 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு 56 வயசு வரையும் திருக்கொள்ளிக்காடு தாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. எந்த சிவன் கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த சனீஸ்வரன் கோயிலுக்கும் போக வேண்டாம். ஒரே நோக்கத்தோடு இருங்க திருக்கொள்ளிக்காடு. அந்த திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும், நல்ல வாழ்க்கையை கொடுக்கும், தேர்வு செய்யும். உங்கள் வாழ்க்கையை தேர்வு செய்யக்கூடியது திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரர், பொங்கு சனி. கண்டிப்பாக போயிட்டு வாங்க, திருக்கொள்ளிக்காடு போங்க. 7 ஃபஸ்ட்டு சுற்றுள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தேனி குச்சனூர், நலன் தமைந்து வழிபட்ட இடம், கண்டிப்பாக திருநள்ளாறு, இதெல்லாம் போயிட்டு இப்படிலாம் போயிட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கும்பராசி நேயர்களுக்கு. தயவு செய்து திருமணத்தை மட்டும் தங்கு தடையின்றி நடத்துங்கள். மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்குதா, பொண்ணுக்கு பிடிச்சிருக்குதா, உடனே எங்கள் அப்பாவுக்கு போய் அப்பாவுக்கு பிடிக்குதா, அம்மா போய் அம்மாவுக்கு பிடிக்குது, இந்த கதையெல்லாம் வேண்டாம். ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் மேரேஜ் பண்ணுங்க. ரெண்டு பேரும் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தாய் தப்பட சொல்லுங்க. அப்படி அப் டு டேட் பண்ணுங்க கும்பராசி நேயர்களுக்கு. அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி தோற்று போயிடுவீங்க. மறந்துடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், தெத்துப்பட்டி இப்போ கும்பராசி நேயர்களுக்கு வழிபாடு மதுரை மீனாட்சி அம்மன், மடப்புரம் பாண்டி முனீஸ்வரி, முனீஸ்வர சுவாமி, இதெல்லாம் வழிபாடு பண்ணாங்க. வக்கரங்களை குறைக்கக்கூடிய முனீஸ்வரன், அகோர வீரபத்திரர், பாண்டி முனி, மதுரை மீனாட்சி அம்மன், அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு சித்தர் வழிபாடு, வடக்கு வெளியில் உள்ள ஆதி சொக்கநாதர், இதெல்லாம் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாற்று கருத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல இந்த மாதத்தில் கொஞ்சம் தாக்கங்கள் குறையும், கொஞ்சம் தாக்கங்கள் குறையும்.